திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் பேந்தை காந்தாரம், தலம் திருப்புகலூர், பதிகம் எட்டு, பாடல் ஏழு. நகைவளர் கொன்றை துன்று நகுவெண் தலையர், நகைவளர் கொன்றை துன்று நகுவெண் தலையினர், நளிர் கங்கை தங்கு முடியர், மிகைவளர் வேதகீதம் மிரைகோடும் வல்ல, மிகைவளர் வேதகீதம் முறையோடும் வல்ல கரை கொள் மணி சேர் மிடற்றர், முகைவளர் கோதை மாதர் முனிபாடும் மாறும் எரியாடுமாறும் இவர் கை பகைவளர் நாகம் வீசி மதி அங்கு மாறும் இது போலும் ஈசர் இயல்பே இகு போலும் ஈசர் இயல்பே இது போலும் ஈசர் இயல்பே. திருச்சிற்றம்பலம். இந்த ஏழாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த ஏழாம் பாடலில் என்ன சொல்றார் அப்படின்னா, சிவபெருமானை வந்து எளிதாக நாம் வந்து கண்டுகொள்ள முடியும். அவர் அடையாளமாக காணக்கூடிய கொன்றை மலரை அணிந்திருப்பவர், தலையில் நெருக்கமான சேர்த்து கட்டப்பட்ட தலைமாலையை அணிந்திருப்பவர், கங்கையை சடையில் வைத்து தாங்கியிருப்பவர், உலகில் மேன்மையுடைய விளங்கும் வேதங்களை முறையாக பாடுவதில் வல்லவர், ஆலகால விஷத்தை உண்டதால் மாணிக்கம் போன்று ஒளி வீசும் கருமை நிறம் கொண்டவர், கழுத்தினை கொண்ட கழுத்தினை உடையவர், சர்வ சங் சங்கார சர்வ சங்கார காலத்தில் அழித்தல் தொழிலை ஈடுபட்ட கோபத்துடன் தீயினை கையில் ஏந்தி நடமாடும் சிவபெருமான் சிவபெருமான் வந்து நடமாடி கொண்டிருப்பார். தீயினை கண்டு கோபத்தோடு நடமாடி கொண்டிருக்கும் உணர்வை வெளிப்படுத்தக்கூடியவர். தனது பகையாகிய பாம்பு சடையில் இருந்தாலும் சிவபெருமான் ஆட்கொள்ளப்பட்டதால் சந்திரன் அச்சமின்றி அச்சம் ஏதுமின்றி சடையில் உழவதாக எம்பெருமானை பற்றி குறிப்பிடுகிறார். சந்திரன் வந்து சடையில வந்து அங்கிங்கும் காட்சி கொண்டு அழிக்கின்றார். அவர் வந்து எந்த ஒரு அச்சமும் இன்றாமை எச்ச அச்சமும் இல்லாமல் உலாவுகின்றார் என்கிற மாதிரி சொல்கிறார். எங்க இருக்கும் சிவபெருமானை சொல்கிறார்? திருப்புகழூர் இருக்கும் சிவபெருமானை குறிப்பிடுகிறார். திருச்சிற்றம்பலம்.